முன்னாள் முதல்வர் கருணாநிதிக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என்று திமுக எம்பி தமிழச்சி தங்கபாண்டியன் கோரிக்கை விடுத்துள்ளார்.
செருப்பு இருப்பாரு, எப்படிப்பட்ட செருப்பு?
நீ என்ன சாதிச்சிட்டேன்னு
பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும்.
நீ சாதிச்சதெல்லாம் என்னடா?
எதுக்கு பொண்டாட்டி என்ன சுத்தி வப்பாட்டி எக்கச்சக்கமாகி போச்சு கணக்கு.
ஏய் மவனே, நீ வயசுல பெரியவனா இருக்கலாம், ஆனா நான் உன்னை மதிக்க மாட்டேன்.
கருணாநிதிக்கு பாரத ரத்னா கொடுக்கறது தான் பெருமையா நடக்கிறாங்க. தமிழ்நாடு ரத்னா ஒரு பட்டத்தை உருவாக்கி திராவிட ரத்னான்னு கொடுக்க வேண்டியதானே, எதுக்கு பாரத ரத்னா கேக்குறீங்கன்னு தெரியல. எல்லாம் இவங்களுக்கு விருது, இவங்க குடும்பத்துக்கு விருது, எல்லாமே இவங்களுக்கு தான். இதை தாண்டி சிந்திக்க மாட்டாங்க. எல்லா விருதும் தனக்கே. இந்த மாதிரி ஒரு கேவலமான அரசியல் திமுக தான் இருக்கு.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன். அப்புறம் பெத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க.
சில விருதுகள் சில பேருக்கு கொடுக்கறதுனால அதை பெறுபவர்கள் பெருமைப்படுவாங்க. ஆனா சில பேர் கையில போய் சேர்றப்போ அந்த விருதுக்கே பெருமை அப்படிங்கிற மாதிரி
அசிங்கமா திட்டிடுவேன், கெட்ட வார்த்தையில அந்த மாதிரி திட்டிடுவேன்.
நான் தொடர்றது உனக்கு பிடிக்கலையா?
நீங்க தொட்டா கம்பளி பூச்சி ஊற மாதிரி இருக்கு.
சொல்லால் அடிச்ச சுந்தரி.
ஒரே குடும்பத்துலங்க உலகத்தின் மிகப்பெரிய விருதுகள் தரக்கூடிய 3 தலைமுறை இருக்காங்க. சாகித்ய அகாதமி, புலிட்சர் விருது அப்படிங்கிறது கலைஞர் கருணாநிதி கொடுக்கலாம்.
இந்தாங்க, எதுக்கு இந்த அவார்டு? பொம்பளை சோக்கு அவார்டு உங்களுக்கு.
Best Pombala Soku award goes.
உன் வயசுல உன் வண்டவாளத்தை எடுத்தா நாரிரும், உன் புள்ள கதை எடுத்தா நாரிடும், உன் அப்பன் கதை எடுத்தா நாரிடும். இவனை யோக்கியமா இவனுங்க.
ஏண்டா தரித்திரம் முடிச்ச மூதேவி, உன் கதை என்னடா காரி துப்புற மாதிரி இருக்கு.
இன்னைக்கு தமிழ்நாட்டை வந்து பார்த்தீங்கன்னா மத கலவரம் வர்றப்போ ஒரு அமைதி பூங்காவா மாத்தி தமிழ்நாட்டோட அமைதியை காப்பாத்துனதுக்காக நோபல் பரிசு நம்ம stalin அவருக்கு கொடுக்கலாம்.
தீண்டாமை ஒன்று இன்றதே இங்க இல்லை. அமைச்சர் ஐயா பொன்முடி அவங்க வந்து மரக்காணத்தில் வந்து கள்ளசாராயண அந்த இதுக்கோசம் அதை திசை திருப்பத்துக்கோசம் மேல்பாதி ஜாதி கலவரத்தை பொன்முடி ஐயா அவர்கள் இங்கே வந்து ஏற்படுத்திட்டு போயிருக்காங்க.
இவன் போய் இப்படி சொல்றான்னா சாதி கலவரம் உண்டாயிருமா?
மணியா, சாதியாவும் மதமாவும் நம்ம சனங்க பிரிஞ்சு கிடக்குற வரைக்கும் நம்மள மாதிரி அரசியல்வாதியை குதிரை ஏறிட்டே இருக்க வேண்டியதுதான்.
நடிப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதற்கு சிறந்த விருது அதே குடும்பத்துல இருக்க மூன்றாவது தலைமுறைனா udhayanidhi stalin அவர்களுக்கு அந்த ஆஸ்கர் விருது அப்படிங்கிற மாதிரி.
தம்பி தம்பி தம்பி, கருப்பு சட்டை என்ன முடிவா? அவங்க பெண்கள் அமைதியா உட்கார்ந்து இருக்காங்க. நம்ம தோழர் தான் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்றாங்க. பாவம், அவங்களுக்கு இடம் கொடு.
பாரத ரத்னா அப்படிங்கிற விருது வந்து பாத்தீங்கன்னா
அவருக்கு உண்மையில கொடுக்கணும்னா பாரத எட்டனா என்று கொடுக்கலாம்.
ஒரு ரூபா ஒரு ரூபா எதுக்கு நெத்தில வைக்கிறதுக்கா?
அழுகூடாது அழுகூடாது.
போதுமா வச்சுட்டேன் போதுமா? டொங்கு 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 டொங்கு. நான் செத்த நெத்தில வச்சாச்சு, வச்சுக்க போதுமா?
ஏங்க ஒருத்தர் மேல வந்து காழ்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுக்கப்ப எம்ஜிஆர் வந்து பாரத ரத்னா விருது வாங்கினார். அன்னைக்கு கலைஞர் கருணாநிதி என்ன அவர் மேல வந்து இப்படி வந்து
ஆமாங்க, அவர் வந்து பாரத ரத்னாக்கு உரியவருங்க, அதனால வாங்குறாங்க. இவர் பாரத எட்டனாங்க.
டேய் நல்லா பாடுறா, செவத்துல கண்ண கோல் வைக்கிற திருட மாதிரி இருக்கு. இவன் போட்டோவை கொண்டு வந்து செவத்திலேயே மாட்டுற. டேய் இங்க பாடுறா, இது யாரு இது? இவர் போட்டோவுக்கு பக்கத்துல இந்த நாய் போட்டோவை மாட்டி வைக்கிறேன்.
ஆடலுடன் பாடலை கேட்டு அப்படின்னு ஆடனால் பாரத ரத்னா கொடுத்துட்டாங்க.
இவர் வந்து காகிதப்பூ கனகாம்பரம் அப்படின்ற இதுக்கு வந்து கூத்து கட்டலையா தெருவில்?
ஏங்க அவர் எழுதுன புக்கெல்லாம் அவங்க வீட்டுல இருக்கவங்களே படிச்சிருப்பாங்களே தெரியுங்க. எடுத்து எங்க லைப்ரரியில வச்சு கடைசி பக்கம் வரைக்கும் படிச்சிட்டு இருக்கீங்க.
உடம்புல உயிர் இருக்கும் வரை, ரத்தம் இருக்கும் வரை திமுக எதிர்ப்புங்கிறது ரத்தத்துல இருக்கு, ரத்தத்துல இருக்கு.
என் வேலை உன்னுடைய வண்டவாளத்தை தண்டவாளத்தில் ஏத்துறதுதான் என்னுடைய வேலை.
எம்ஜிஆர் அவருடைய திரைப்படங்கள்ல கிளாமர் இருக்கும், நிறைய கருத்துக்களையும் அவர் தெரிவித்தார். உன்னுடைய கதைகள்லாம் என்ன இருக்கு, நீ எழுதினதெல்லாம் என்ன? அது வாழ முடியாதவர்கள் பேசலாமா அதை பத்தி?
ஐயோ வேணாம், அசிங்கமா இருக்கும்.
சும்மா சொல்லு. அசிங்கமா இருக்குமா?
வாழ முடியாதவர்கள் கதை என்னன்னு தெரியும்ல உங்களுக்கு?
தெரியாதுங்க.
ஒரு காவல்துறை அதிகாரி, அவர் மனைவியை இழந்து விடுகிறார். அவருக்கு ஒரு பெண், அது வயதுக்கு வந்து விடுகிறது. அந்த பெண்ணுடன் உறவு கொள்கிறார்.
வேண்டியதானான்னு சொன்னேன். இது குத்தமா என்ன?
குத்தமே கிடையாது.
காவிய படைப்பா? இதை எழுதினவரெல்லாம் முத்தமிழ் அறிஞரா? ஒரு ஆசிரியர் நீர்வீழ்ச்சியில் குளித்துக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது ஒரு மாணவி அங்கே செல்கிறார்.
எப்ப பார்த்தாலும் குளிக்கிறத படம் பிடிக்கணும், இல்ல வேலைக்காரியை கடத்தி கொண்டு 3 மாசம் வச்சிருக்கணும். நாரப்பயிலாம் ஏன்டா எப்ப பார்த்தாலும் அசிங்கம் பிடிச்சதா பேசுறீங்க?
அந்த மாணவியும் ஆசிரியரும் உறவு கொள்கிறார்கள். அது உடன்படும் மெய். இப்படியெல்லாம் எழுதுறதெல்லாம் வந்து ஒரு பெரிய கருத்தியல்னு சொல்ல வரீங்களா?
ஒரே காஜி.
இதுக்கு பாரத ரத்னா கொடுக்கணுமா?
நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லா இருக்க மாட்டா. வாங்க தங்கச்சிங்களா, அந்த வழக்கு பார்த்துட்டு வாங்க அந்த பக்கம்.
எம்ஜிஆர் வாழ்ந்தாரு, இருந்தாரு, மறைந்தாரு, என்னத்தை விட்டுட்டு போனாரு? கலைஞர் பாத்தீங்கன்னா இவ்வளவு சொத்துக்களை விட்டுட்டு போயிருக்காரு தமிழ்நாட்டுக்காக.
சொத்துக்கள் இல்லை, இவ்வளோ பிரச்சனைகளை விட்டுட்டு போயிருக்காரு. stalin, udhayanidhi, கனிமொழி, அழகிரி, மாறன் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ பிரச்சனைகளை விட்டுட்டு போயிருக்காரு.
செயின் சங்கரு கூட்டம் அதிகமா இருக்கிற இடத்துல சங்கரியா இருப்பான். இவன் மிண்டு மண்டோதரி பிராத்துல பிசினஸ் பண்ணிட்டு இருக்கா. இவன் நைட் ராஜா வீட்டுல கொள்ளடிக்கான். நம்ம கண்ணு இருக்காம்ல கட்ட பஞ்சாயத்து.
ஏதாவது அடிச்சு விடுறது சார். ஈவேரா பத்தி உள்ளூர்காரங்க என்ன சொல்றாங்கன்னு ஈரோட்ல போய் கேட்டு பாருங்க. கருணாநிதியை பத்தி உள்ளூர்காரங்க என்ன சொல்றாங்கன்னு திருவாரூர்ல போய் கேட்டு பாருங்க.
ஆமா, அது என்ன உங்க பேரை வெளியே விசாரிச்சால அவன் காரி துப்புற மாதிரி பாக்குறேன்.
காரி துப்புற மாதிரியா? என்னன்னு விசாரிச்ச நீ?
கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதி.
அப்படி விசாரிச்சாடா நீ? அப்ப துப்பத்தானடா செய்வாங்க.
இந்தியாவுக்கே சுதந்திரம் கொடுக்க கூடாதுன்னு ஈவேரா முழங்கினாரு. இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்க கூடாதுன்னு சொன்ன ஈவேராக்கு இந்திய தேசிய கொடியை போர்த்தி தான் இறுதி உழவர் அரசு விழாவை தான் நடத்தினாரு கருணாநிதி.
கூலி மிச்சமாமனு உன் பேச்ச கேட்டுவீங்களே, வேலைக்கு சட்டம் பத்தியா? என் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
எதுக்கு சார் இதெல்லாம் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாம் இந்த வயிற்று பொழப்புக்கு தான். மறுபடியும் எம்பி சீட்டு வேணும்.
இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
நான் என்ன கேட்கிறேன், இந்த எம்பி என்ன பண்ணியிருக்காங்க இது வரைக்கும்? இவங்களோட அப்ப குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னா, I look beautiful. Thiru udhayanidhi Stalin அவர்கள் பிரச்சாரத்துக்கு போகும்போது அவர் சொல்லக்கூடிய விஷயம், ஏண்டா யானைக்கு எவ்வளோ ஹைலைட்ஸ் இருக்கு, அதை பிச்சை எடுக்கிறத பத்தி தான் பேசுவியான்னு சொல்ற மாதிரி எவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் இவ்வளோ அழகான எம்பி உங்களுக்கு கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பினார் பாத்தீங்களா?
கீர்த்தி சுரேஷ் எப்படி இருக்காங்க இந்த பிள்ளை பாருங்க, நீங்க பில்லி சுனியை வைக்கிற பொம்மை மாதிரி இருக்கு. இதை பொம்பளையா நான் மாத்தணும், அதுக்கே எனக்கு வந்து 1.3 ஆகும். பொம்பளை மாதிரியே இருக்காது. கொண்டு வந்து உட்கார வச்சு இது பொம்பளையா மாத்தி கொடுப்பாங்க. நான் உட்காந்து சாரம் கட்டி 6-7 பேர் வேலை பார்த்து
இவ்வளவு அழகான ஒரு வேட்பாளரை உங்கள் பிரதிநிதியாக அனுப்ப தவறிவிடாதீர்கள்.
பணத்தை இவங்கிட்ட கொடுத்துட்டு மேடத்தை புக் பண்ணிட்டான்.
உன் டேஸ்ட் ஏன்டா இப்படி இருக்கு?
அட பஞ்சாயத்துக்குப்பா, நல்லா பேசு.
அப்போ உன் கண்ணு ஃபுல்லா அந்த செம்பு மேலதான் இருக்கு, செம்பு மேலதான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி இதுதான் அவங்களோட ஒரே குவாலிஃபிகேஷன். இதை தாண்டி வேற எந்த குவாலிஃபிகேஷனும் இல்லை.
இவங்க குமாரி பேபி, எங்க மாத சங்கத்திலேயே சீனியர் மெம்பர். இன்னும் கல்யாணம் கூட பண்ணிக்கல.
எவ்வளவு பெரிய மாபெரும் தலைவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, காலையில உண்ணாவிரதத்தை ஆரம்பிச்சு மத்தியானத்துக்கு முன்னாடியே முடிச்சிட்டாருன்னா பாருங்களேன். சைட்ல 2 கூலர், கூடவே 2 பேர்.
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே ஒக்கில்லையா, அவனுக்கு 9 பொண்டாட்டி கேக்குதா.
எம்ஜிஆருக்கு யார் கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுதான் அங்க பாருங்க, இவங்களுக்கெல்லாம் என்ன எரிச்சல் வயித்தெரிச்சல் அப்படின்னா, 1988 ராஜீவ்காந்தி அவர்கள் எம்ஜிஆர் அவர்களுக்கு பாரத் ரத்னா அவார்டு கொடுக்குறாங்களே, ஆனா நமக்கு இன்னும் கொடுக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு உங்களை அந்த லெவலுக்கு தான் வச்சிருக்காங்க.
அப்ப நான் மட்டும் இழுச்சவாடா, ராத்திரிலாம் படுத்தா தூக்கமே வர மாட்டேங்குது.
அப்படியே உங்களுக்கு ஏதாவது ரத்னா வேணும் அப்படின்னா திராவிட ரத்னா இல்ல அறிவாலய ரத்னா அப்படின்னு போய் கேளுங்க. அப்படி ஒன்றும் கொடுக்கலாம் பிரச்சனை இல்லை. ஈவேராக்கு யுனெஸ்கோ மன்றம் அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சு யுனெஸ்கோ விருதுன்னு ஒரு உருட்டு உருட்டுனீங்க பாத்தீங்களா? அதே மாதிரி நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா,
பாண்டி புல்லட்டு பாண்டி அழுத்தமாடிங்க.
நீங்க ஒரு பாரத் ரத்னா மன்றம் அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சுட்டு உங்களுக்கு நீங்களே வந்துட்டு கொடுத்துருங்க.
இந்த பொழப்புக்கு பிச்சை எடுக்கலாங்க. ஒரு கோயிலுக்கு வெளியே உட்கார்ந்து பிச்சை எடுக்கலாம். கோயிலுக்கு வெளியே திருவோடு எடுத்துக்கொண்டு கோயிலுக்கு வெளியே பிச்சை எடுக்கலாம்.
எனக்கு தெரிஞ்ச டாக்டர் புதுசாக ஒரு ஆஸ்பத்திரி ஆரம்பிச்சிருக்காரு, வந்து ஒரு ஊசியை போட்டு போங்க.
ஊசியை போட்டு போவா? நான் எதுக்கு ஊசி போடணும்?
நீங்க முகராசியான ஆளா இருக்கீங்க, வந்து ஒரு ஊசியை போட்டு போனீங்கன்னா அப்புறம் அந்த ஆளுக்கு அதுவா வியாபாரம் ஓடிக்கும்.
டேய்.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால்.